வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. விக்ரமுக்கு பலத்த ரோஸ்டா, என்னடா சொல்ற கீரி, எதிர்பார்க்கவே முடியலையே, நம்ப முடியலையே, ஏய் ஏதோ நீ புழுகுற அப்படின்னு. இல்ல, வார வாரம் தப்பிக்க முடியாதுல்ல, எப்ப பார்த்தாலும் ஒரு தப்பா பண்ணிட்டு பண்ணிச்சிருக்க, நான் பண்ண தப்பு இல்லை, தப்பு தான், பட் இதால அப்பெல்லாம் வந்துட்டு சொல்லுவீங்க. இன்னைக்கு நீ அப்படி தப்பிக்க முடியாதா பிளடி ராஸ்கல் பிடிச்சி வாரு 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 சேதுபதி வாரி இருக்கிறாக ஒரு தகவல் வந்திருக்கு. வாரணம் தானே, ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியாதா? லைக்க போடுங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு நூற்றி ஐம்பது லைக்க போடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு ஐம்பது கமெண்ட்டை தட்டி விடுங்க. vikram பத்தி சும்மாவே இப்போ சொல்ல கண்டென்ட் ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டை போடுங்க. ஏன்னா நேத்தி இந்த கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. விளாடு, நீ ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன் தான், ஓகே, பல்காக இருக்க பண்ணுறேன், பாடி ஷேமிங் சொல்லலை, பல்காக இருக்கான் பண்ணுறான். அப்போது sabari இன்னும் பாக்கியெல்லாம் ஓரளவுக்கு தான். கம்பெனி கூட ஜிம் பாடி அவனை டேக்கிள் பண்ணி அவனை பண்ணிட்டு இருக்கும்போது அப்படி என்ன ஜெயிச்சு என்ன என்னடா இது அப்படியே இப்போ வந்துட்டு இன்னும் ஜெயிச்சு கொடுத்தாலும் vikram இல்லைன்னா அவ்வளோதான் அப்படி சொல்லுவாங்கண்ணா. ஓகேவா? அந்த இதுக்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ணது வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ண போய் ஆதிரை கவுத்து விட்டு சோழியை முடிச்சிருப்பாங்க. நேத்தி பிடிச்சி காலை வர்றாங்க. அப்படி ஆரம்பத்தில் நான் தலைக்கு அப்புறம் அப்படியே டொய்யை வெடிக்குது. நல்ல வேளை கையை ஊனிட்டு அது புள்ள, இல்லைன்னா அவ்வளோதான், மண்டை தெரிச்சிருக்கும், ஏதாச்சும் ஒன்று கழுத்து சுலுக்கிருக்கும், என்ன வேணா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது சேதுபதி சும்மா வருவாரா? ஆக்சுவலாக vikram நீங்கள் இது வார வாரம் அந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டு வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, இல்லை அதை நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா நீங்கள் அது திரும்ப செய்ய மாட்டீங்க. இது எத்தனை டைம், இது எத்தனை தடவை, இது ஒரு டைம் கிடையாது, ரெண்டு டைம் கிடையாது, இதோட நாலஞ்சு டைம் இது. சும்மா ஒவ்வொரு தடையும் வந்துட்டு நீங்கள் போய் மன்னிப்பு கேட்கறதுனாலையும் இல்லை நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுகிறதுனாலையும் சரியாயிராது. ஏதோ ஒன்று நடந்திருந்தா யார் பதில் சொல்றது? சொல்லுங்க சார், யார் நீங்கள் பதில் சொல்லுவீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த சிந்தனை இல்லை? ஒரு பொம்பளை பிள்ளை மேலே இருக்காங்க, அவ்வளோ ஹைட்ல தள்ளலாமா அப்படின்னு உங்களுக்கு யோசிக்க தெரியாதா? எல்லாம் பேசுவார்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். அப்படிலாம் பேசியிருக்கிறாருன்னு தகவல் வந்திருக்கதா எனக்கு அதுல வந்திருக்கு. ஆமா தானே, ஆப்வியஸா அப்படி தானே இருக்கும். இப்போ இவன் என்ன இவன் என்ன பண்றாமா, நீங்க இப்போ sabari ஒரு தடவை தான் parvathi யை பிடிச்சி இப்படி தள்ளி விட்டாரு ஒரு ஒரு டாஸ்க்ல. sabari sabari அது வன்மம் sabari, அது அது நல்லா தெரியுது, அது இவ்வளவு நாள் வச்சிருக்கிறீங்க, அது வன்மம், அது அது அப்படி ஆடக்கூடாது, அது பண்ணாதீங்க அப்படின்னு பேசினவரு இவன் அதோட நாலு டைம் பண்ணிட்டான். இந்த மாதிரி இப்ப நீ பேசல அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், இவரை நம்ம பேசுவோம். சரி அது என்ன, அது அவருக்கு ஒரு நியாயம், இவருக்கு ஒரு நியாயம், ஒரு மாதிரி பேச மாட்டீங்களா நீங்க? அப்ப நம்ம கேட்கலாம் அவர் வாய்ஸ்லயே. இல்ல அது உண்மைதானே ஆக்சுவலா. அப்ப அப்படி பேசுறீங்களா? இவன் வந்து இவன் எல்லா டைமும் பண்ணிவிட்டு நான் பண்ணிருக்க கூடாது, பண்ணிட்டேன், நான் அசிங்கமா ஃபீல் பண்றேன், இடி அசிங்கமா ஃபீல் பண்றேன், நான் அசிங்கம் அசிங்கம் அபிராமி அபிராமி அசிங்கம் அசிங்கம். ஐ பாட்ரா இந்த கண்ட கடுமை இந்த கன்றா ஆக்டிங்கை பார்க்க முடியாம தான் சிவாஜி கணேசெல்லாம் முன்னாடியே போய் சேர்த்துட்டாரு. அவர் மட்டும் இருந்துட்டாருன்னு வச்சுக்க, ஏ யாரா அவங்க, என்னடா இது இப்படி இப்படி புரிக்கிறான், ஐயோயோ நமக்கு டஃபா இருப்பான் போலே அப்படின்னு நினைச்சிருப்பாரு. அவரு கேமரா முன்னாடி நினைச்சாரு. இவன் எழுபது கேமரா இருக்கணும் ஒவ்வொரு ஆங்கிள்லையும் அழுகும் போது பாருங்க, அப்படி நாலு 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 அழுகல அழு அப்படின்னு பண்றேன். இந்த மோனோ ஆக்டிங்கு, இந்த மைம் ஆக்டிங்கு அதெல்லாம் இங்கே காட்டாத, ஸ்டேஜில் காட்டுறான், ஸ்டேஜில் காட்டுறான் சும்மா மாட்டு அப்படிதாங்க கோவம் வருது. ஆமா நீ முடிச்சு விட்டுருப்பாங்க. இல்லை நீங்களே பாருங்க, அந்த கிளிப்பை நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஹைட்டு. அந்த ஹைட்ல இருந்து அமித் அமிதா யார் தூக்கி வச்சிருந்தது சரியா நாமத்திலால் யாரோ ஒருத்தங்க அந்த ஹைட்ல இருக்கிற ஆதிரையை கொண்டு வந்துட்டு இப்படிதான் இன்னும் இதுக்கு முன்னாடி டாஸ்கையும் பண்ணியிருக்கான். எத்தனை டாஸ்க்ல பண்ணுவேன்? அதனால இந்த வாரம் இதுக்கப்புறம் நீ டிடிஎஃப்ல வந்து விளாண்ட மவனை நறுக்கி போடுவேன்டே, நறுக்கி எறிஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சேதுபதி பேசியிருக்கிறாரா? நடந்திருக்கா என்னங்கிறது நமக்கு டிவியில வந்தாதான் தெரியும். இவனுங்க ஒரு பக்கம் சோர்ஸு ஓர்ஸுன்ட்டு போட்டு என்னென்னமோ தட்டி விடுவானுங்க. கடைசியில அதை நம்பி நம்ம பேசி நம்ம செருப்படி ஆக வேண்டிய சூழ்நிலையா உருவாயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு அனுமானங்கள், தீர்மானங்கள் நிறைவேற்றுவோம் இன்னைக்கு சொல்லிட்டு தான் வீடியோல போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கங்க வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் நான் கொஞ்சம் பண்ணி விடுறேன் நம்புறேன். Please cooperate, okay. So அதனால வந்துட்டு விக்ரமுக்கு தாளித்தால் யாரெல்லாம் ஹாப்பி அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அவன் அவன் அழகா எஸ்கேப் ஆறான் பாருங்களேன். எல்லா இடங்களும் பாருங்க, யாரோட ஒரு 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 ஐடியா எடுத்துக்கிட்டு அவன் இது பண்ணி மற்றவங்களோட இதுலயும் ஸ்கோர் பண்ணிட்டு அவன் அப்படியே நேக்க எஸ்கேப் ஆறாங்க. சூப்பரா எஸ்கேப் ஆறான். நல்ல எஸ்கேப் எஸ்கேபிசம் தெரிஞ்ச ஒரு பயலா இருக்கான் அவன். அது தப்பிச்சிங்கன்னா வருது. இன்னைக்கு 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 தப்ப முடியாது. அது சேதுபதி வச்சு செஞ்சிருவார். வாங்க தம்பி, நாங்க உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம், நீ எவ்வளவு நாளுக்கு டிமிக்கி கொடுப்ப, உனக்கு வச்சு செய்யறோம் பார் அப்படின்னு. மணி என்ன ஆகுது? பத்து ஐம்பது ஆகும்போது லைவுக்கு ரெடி ஆகணும். நீங்க லைவ் பன்னெண்டு மணி தான். ஏன்னா ரெண்டு வீடியோ எடுத்திருக்கேன், அதெல்லாம் எடிட் பண்ணி அவன் அப்படி போகிறதுக்கே மணி ஆயிரும். அதுக்கப்புறம் ப்ரோமோ வேற இருக்கு. சரி பார்ப்போம் என்ன பண்ணுறது. பிக் பாஸ் முடிய போகுது, இன்னும் இருபது நாள் தான் இருக்கு. நான் வரதே வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அதனால வர முடியல. ஹெல்த் இஷ்யூஸ் காய்ஸ். இந்த சீசனே எனக்கு வழங்காம போயிட்டு, பட் இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் என்டர்டைன் பண்ணுவேன். இந்த கட்டை உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டா போகும். கடைசியா ஒரு தடவை இந்த சீசனை ரிவ்யூ படிக்கிறப்போ அப்படி மாதிரி படையப்பா சிவாஜி கணேசன் மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் லாஸ்ட் சீசன் நான் நினைக்கிறேன், டிசைட் பண்ணிட்டேன், போதும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு லைவ்ல உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் இப்போ என்ன பண்ணணும், கமெண்ட்டு வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். என்ன மாதிரி கமெண்ட் பண்ணணும் அது உங்கள் இஷ்டம். லைக் இந்த vikram கண்டென்ட்டை வச்சு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். இதெல்லாம் ப்ரோ தப்பு, இதெல்லாம் ரைட் ஓகே அப்படிங்கிற மாதிரி சேதுபதி பற்றி கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசியிருக்க பற்றி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Subscribe subscribe subscribe. Next video meet பண்ணுறேன். டாடா, பாய் பாய்.